மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் இனிக்கோ இருதயராஜ் அவர்கள், மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களின் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்க விரும்புகிறேன். மாற்றுத்திறனாளி நலத்துறையில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக மாணவ மாணவிகள், பணிக்கு செல்வோர், சுயதொழில் புரிவோருக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட அந்த மூன்று சக்கர எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. பின்பு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டின் முதல் இது இரு கால்கள் பாதிக்கப்பட்ட நல்ல நிலையில், கைகள் நல்ல நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த திட்டம் பெட்ரோல் ஸ்கூட்டராக மாற்றி வழங்கப்பட்டது.
நல்ல யோசனை.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் நாலு ஏழு அரசாணை நிலை எண் பதினேழு படி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி ஒரு கால் பாதிக்கப்பட்டு கைகள் நல்ல நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிட ஆணையிடப்பட்டு இவ்வரசாணை
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்காக சட்டப்பேரவையில் வந்து இன்று வந்து மூன்று சக்கர ஸ்கூட்டர் தொடர்பாக வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் வந்து இன்றைக்கி பேசியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லே ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மாற்றுத்திறனாளி நலத்துறையில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக மாணவ மாணவிகள், பணிக்கு செல்வோர், சுயதொழில் புரிவோருக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட அந்த மூன்று சக்கர எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. பின்பு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டின் முதல் இது இரு கால்கள் பாதிக்கப்பட்ட நல்ல நிலையில், கைகள் நல்ல நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த திட்டம் பெட்ரோல் ஸ்கூட்டராக மாற்றி வழங்கப்பட்டது.
நல்ல யோசனை.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் நாலு ஏழு அரசாணை நிலை எண் பதினேழு படி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி ஒரு கால் பாதிக்கப்பட்டு கைகள் நல்ல நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கிட ஆணையிடப்பட்டு இவ்வரசாணை தெரிவிக்கப்பட்ட விதிமுறைப்படி பதினெட்டு வயது முதல் அறுபத்தைந்து வயது உடைய நம்முடைய ஒரு கால் இயக்கம் இல்லாத நிலையிலும் ஆனால் கைகள் நல்ல முறையில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு அறுபது விழுக்காட்டிற்கு உள்ளவர்களுக்கு இந்த சக்கர இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பதினெட்டு வயதிலிருந்து அறுபத்தைந்து வயது வருமான உச்சவரம்பும் இல்லை. பயனாளிகள் மாணவ மாணவியர் சுயதொழில் அத்துணை பேருக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. எத்தனை பேர் கேட்டாலும் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் அவர்கள்.